வணக்கம். இந்த வீடியோவில் இன்ஜினியரிங் தமிழர் மரபு பாடத்திலிருந்து முக்கியமான வினாக்களையும் அதற்கான ஆன்சரையும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு மட்டுமல்லாது TRB, TET, TNPSC, தமிழ் மொழி தகுதித்தேர்வு இப்படி போட்டித் தேர்வு படிப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பயனுள்ள வீடியோவாகவும் இருக்கும். பைமோட் மொபைல் ஆன்லைன் ஷாப்பிங் இவங்க தான் நமக்கு இந்த வீடியோவை இன்றைக்கி ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த பைமோட் மொபைல் ஆன்லைன் ஷாப்பிங்கில் நீங்கள் பொருள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்க்கை கொடுத்துருக்குறேன். அதில் என்னென்ன பொருள்கள் இருக்குது, அந்த பொருள்களுக்கு என்னென்ன ரேட்டிங் கிடச்சிருக்குன்னு பார்த்துட்டு விருப்பப்படுறவங்க உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திராவிடம் என்னும் சொல்லை முதல் முதலில் குறிப்பிட்டவர் யார்? Option A Heras Padiriyar, option B Kumarila Bhattar, option C Cream, option D bro. திராவிடம் என்னும் சொல்லை முதல் முதலில் குறிப்பிட்டவர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி குமரிலப்பட்டர். ரெண்டாவது கொஸ்டின், நாயன்மார்களின் எண்ணிக்கை எத்தனை? Option A 65, option B 75, option C 63, option D 73. நாயன்மார்களின் எண்ணிக்கை எத்தனை? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 63. மூணாவது கொஸ்டின், நரம்பு கருவிகளுக்கு சான்று எது? Option A nadaswaram, option B mridangam, option C சல்லரி, ஆப்ஷன் டி யாழ். நரம்பு கருவிகளுக்கு சான்று எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி யாழ். நாலாவது கொஸ்டின், ஐம்பொன் சிலையில் துத்தநாகம் எத்தனை சதவீதம்? Option A 85, option B 13, option C 2, option D 7. ஐம்பொன் சிலையில் துத்தநாகம் எத்தனை சதவீதம்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 13. அஞ்சாவது கொஸ்டின், பண்டைய தமிழர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு வகை எரிகருவி எது? Option A Adyar, option B கேடயம், ஆப்ஷன் சி வளரி, ஆப்ஷன் டி கம்பு. பண்டைய தமிழர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு வகை எரிகருவி எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி வளரி.
ஆறாவது கொஸ்டின், யாமம் என்பதன் காலப்பகுப்பு எது? ஆப்ஷன் ஏ 2 மணி முதல் 6 மணி வரை, ஆப்ஷன் பி 6 மணி முதல் 10 மணி வரை, ஆப்ஷன் சி 10 மணி முதல் 2 மணி வரை, ஆப்ஷன் டி 5 மணி முதல் 9 மணி வரை. யாமம் என்பதன் காலப்பகுப்பு எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 10 மணி முதல் 2 மணி வரை. ஏழாவது கொஸ்டின், சோழர்களின் தலைநகரம் எது? Option A Thondi, option B Koliyur, option C Karur, option D Alagankulam. சோழர்களின் தலைநகரம் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கோலியூர். எட்டாவது கொஸ்டின், ஆங்கிலேயர் ஆட்சியை தமிழகத்திலிருந்து முதல் முதலில் எதிர்த்தவர் யார்? Option A Rajaji, option B Sathyamurthy, option C Marudhanayagam, option D Pulithevan. ஆங்கிலேயர் ஆட்சியை தமிழகத்திலிருந்து முதன் முதலில் எதிர்த்தவர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி புலித்தேவன். ஒன்பதாவது கொஸ்டின், இந்தியாவில் முதன் முதலில் அச்சான தமிழ் நூல் எது? ஆப்ஷன் ஏ கிரிசித்தியானி வணக்கம், ஆப்ஷன் பி தம்பிரான் வணக்கம், ஆப்ஷன் சி தம்பி வணக்கம், ஆப்ஷன் டி கரி வணக்கம். இந்தியாவில் முதல் முதலில் அச்சான தமிழ் நூல் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி தம்பிரான் வணக்கம். Thank you for watching Teaching Tamizhan YouTube channel.